தெய்வ கடாட்சம் நேயர்களே, இனிய அன்பான வணக்கம். கடகராசிக்கான சனிப்பெயர்ச்சிக்கான பலன்களை வழங்கியிருக்கிறார் என் இனிய நண்பர் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர். கடகராசி அன்பர்களே, நீங்கள் சந்திரனை ராசிநாதனாக கொண்டவர்கள். இந்த சனிப்பெயர்ச்சியால் சற்று மந்தமான நிலை உண்டாகலாம். மனதை தெம்பாக, உறுதியாக, திடமாக வைத்துக்கொண்டால் எதையும் எதிர்கொள்ளலாம். தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகும். இதனால் உங்களின் செயல்களை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிக்க இயலாமல் போகிற சூழலும் ஏற்படும். அதே நேரம் பல சாதகமான நிலைமைகளும் வர இருக்கின்றன. உங்களின் மதிப்பு கூடும், மரியாதை அதிகரிக்கும். உடல் உழைப்புக்கு ஏற்ற வருமானத்தை பெறுவீர்கள். வருமானம் சீராக இருந்து கொண்டிருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்களை நடக் நடத்துவீர்கள். நடக்கக்கூடிய சூழல் நன்றாகவே காத்து கொண்டிருக்கின்றன. உத்தியோகஸ்தர்களின் கோரிக்கைகளை மேலதிகாரிகள் உடனுக்குடன் பரிசீலிப்பார்கள். அலுவலகத்தில் அனுகூலமான சூழலை காண்பீர்கள். சக ஊழியர்கள் நட்பு பாராட்டுவார்கள். இடையூறுகளை ஒரு பொருட்டாகவே கருத மாட்டீர்கள். நீங்கள் பாட்டுக்கு உங்கள் உண்டு, வேலை உண்டு, நீங்கள் உண்டு என்று நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு போல ஓடுவீர்கள். வியாபாரிகளின் திட்டங்கள் அனைத்தும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு அமைந்திருக்கிறது. கொடுக்கல் வாங்கலில் சிறப்புகள் உண்டாகும். விற்பனை பிரதிநிதிகளை பல சந்தைகளுக்கும் அனுப்பி உங்கள் விற்பனை களத்தை பரவலாக்குவீர்கள், பலமாக்குவீர்கள், விரிவுபடுத்துவீர்கள், விஸ்தரிப்பீர்கள். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை தொண்டர்களின் ஆதரவுடன் செயற்கரிய செயல்களை செய்வீர்கள். எதிரிகளால் கஷ்டங்கள் உண்டாகாது, நஷ்டங்கள் ஏற்படாது என்ற போதும் கூட அவர்கள் மீது ஒரு கண் வைத்துக்கொண்டே இருங்கள். தடக்கென்று எந்த சூழ்நிலையும் உங்களுக்கு எதிர்மறையாகவும் அமையக்கூடும். கலைத்துறையினரை பொறுத்தவரை கடகராசிக்காரர்கள் கடினமாக உழைத்தால்தான் வெற்றி வாகை சூட முடியும். மற்றபடி உங்கள் வேலைகளை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடித்துக் கொள்வீர்கள். அப்படி முடித்து கொடுத்தால்தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமைகள் வெளிப்படும். மக்கள் உங்களை ஏற்பார்கள். பெண்கள், கடகராசியைச் சேர்ந்த பெண்கள் நன்கு நன்றாக தெளிவாக யோசித்த பிறகே பிறருடைய வார்த்தைகளை நம்புங்கள் என்பதுதான் முக்கியமான செய்தி. கணவரிடமும் குடும்பத்தாரிடமும் நன்றாக விட்டு கொடுத்து செயல்படுங்கள்.
குடும்பத்தில் திருமணம் முதலான சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும், நன்றாகவே நடத்தி கொடுப்பீர்கள். மாணவர்கள் மாணவிகள் கடினமாக உழைத்து படித்தால்தான் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். அதிகமாக ஸ்கோர் செய்து ஜெயிக்க முடியும். சிலருக்கு வெளியூர் சென்று கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெறலாம். மனக்குழப்பங்களில் இருந்து வந்த இளைஞர்களும் யுவதிகளும் அந்த நிலையிலிருந்து விடுபடுவீர்கள். கடகராசிக்காரர்களுக்கான பரிகாரம் அம்மன் வழிபாடு மேற்கொள்ளுங்கள். எப்போதெல்லாம் முடிகிறதோ அப்போதெல்லாம் அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். முடிந்தால் செவ்வரளி மாலை பூ சார்த்தி வேண்டிக் கொள்ளுங்கள். எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும், கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.